வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம், நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். நேற்று சின்ன பசங்களுக்கான வேஷ்டி சட்டையில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாகவே பார்த்துருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி பெரியவங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஏன்னா பொங்கல் அப்படிங்கிறது பாரம்பரியமான திருவிழா, தமிழர்களின் பண்பாட்டை காக்கக்கூடிய திருவிழா. அந்த நேரத்தில் அப்படிங்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய வேஷ்டி சட்டைகளை அணிகிறது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. அப்படி நீங்கள் பார்க்குறது தான் காப்பர் ஜரி. காப்பர் ஜரியிலேயே நிறைய வண்ணங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதில் சில வண்ணங்களை மட்டும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். எல்லா கலருமே நம்மகிட்ட கிடைக்கும். ஆர்டர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மொத்தமாக குரூப்பாக வேஷ்டி சட்டை வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக Velavan Silks and Readymades அணுகலாம். உங்களுக்கான அனைத்து ஆர்டர்களும் உரிய நேரத்தில் பெற்றுத்தரப்படும் அப்படிங்கிறத நான் உத்தரவாதமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், காப்பர் ஜரியில் எல்லோ பெரும்பாலும் என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் வேஷ்டி அப்படின்னாலே வெள்ளை வேஷ்டி, அதுக்கு மேட்சாக சட்டை அப்படிங்கிற கான்செப்ட் போயிட்டு இப்போ புதுசு புதுசாக புதுசு புதுசாக நிறைய வந்துருச்சு. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு காலத்தில் வேஷ்டி சட்டை அணியிறது அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வேஷ்டி சட்டை அணிஞ்சிட்டு பொது இடத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இன்றைக்கி தமிழரின் அடையாளம் அப்படிங்கிறது உலகெங்கும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. வேஷ்டி சட்டையோடு போனால் தான் ஒரு இடத்துல நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் அப்படிங்கிறது வந்துடுச்சு. ஸோ இந்த பொங்கலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் Velavan Silks and Readymades உங்களுக்காக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எத்தனை வேஷ்டி சட்டையாக இருந்தாலும் சரி, நம்மகிட்ட கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் கலர் கலராக பார்டருக்கு மேட்சாக வேஷ்டி அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது இப்போ ஒரு கலர் இருக்குன்னா அதுக்கு மேட்சாக வேஷ்டியில் பார்டர் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போது பார்டரையும் தாண்டி வேஷ்டி என்ன கலரோ அதே கலரில் சட்டு அப்படிங்கிற கான்செப்டுக்கு மாறிடுச்சு. காலம் மாறும் மாற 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 பாரம்பரியம் மாற போகிறது கிடையாது. காலம் மாற மாற டிசைனிங் மட்டும் மாறும், புதுசு புதுசாக கண்டுபிடிப்புகள் மட்டுமே மாறுதே தவிர பாரம்பரியம் பாரம்பரியம் தான், வேஷ்டி சட்டை வேஷ்டி சட்டை தான். ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிகிறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. புதுசு புதுசாக என்னென்ன கலெக்ஷன்ஸ், எந்த டிசைன் வந்திருக்கு அப்படிங்கிறத உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் வேஷ்டி சட்டையை பற்றி ஏற்கனவே நான் நேற்றே சின்ன பசங்களுக்கான வேஷ்டி சட்டையை பற்றி எலாபரேட்டாக சொல்லியிருப்பேன். பெரியவங்களுக்கானதையும் பார்த்துட்டீங்க. நாளைக்கு ஒரு வேறு ஒரு செக்ஷனை பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.